பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதினான்காம் கணக்கு பார்க்கலாம். மதிப்பினை காண்க என வினாவில் ஆறு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் ஆறு ஃபேக்டோரியலின் மதிப்பென்னான்னு கணக்கிடுறோம். ஆறு ஃபேக்டோரியல் எனும் பொழுது என் ஃபேக்டோரியல்னா என் பெருக்கல் என் மைனஸ் ஒன் பெருக்கல் என் மைனஸ் ரெண்டு பெருக்கல் இது போல் ஒவ்வொரு எண்களாக குறைச்சிட்டே வந்து ஒன்று வரைக்கும் நம்ம அதை பெருக்கி மதிப்புகள் கொடுப்போம். என் ஃபேக்ட் ஃபேக்டோரியலுக்கான நிபந்தனையானது என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு பெருக்கல் ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டு எக்ஸட்ரா மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று வரைக்கும் பெருக்கி மதிப்புகள் கொடுப்போம். அதுபோல் ஆறு ஃபேக்டோரியல் எனும் பொழுது ஆறிலிருந்து ஒவ்வொரு எண்களாக குறைச்சிட்டு வரப்போ ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று இவற்றின் பெருக்கல் பலன் எனும் பொழுது மதிப்பானது ஆறு அஞ்சு முப்பது, முப்பது பெருக்கல் நாலு நூற்றி இருபது, நூற்றி இருபது பெருக்கல் மூன்று முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது எழுநூற்றி இருபது மதிப்பு ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் நாலு ஃபேக்டோரியல் ப்ளஸ் ஐந்து ஃபேக்டோரியலின் மதிப்பென்னான்னு கணக்கிடணும். இதை கணக்கிடுவதற்கு நாலு ஃபேக்டோரியலை இதே போல் ஒவ்வொரு மதிப்புகளாக கொடுத்துட்டே வந்தோம்னா நாலு குறைச்சிட்டே வரப்போ நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்றுன்னு எழுதலாம். ஐந்து ஃபேக்டோரியல் என்பதை ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்றுன்னு கொடுக்கலாம். இதை இரண்டு மதிப்புகளையும் கணக்கிட்டு இரண்டை இரண்டு மதிப்பு பெருக்கல் பலன் கணக்கிட்டு இரண்டை கூட்டிட்டோம்னா தேவையான மதிப்பு தெரிஞ்சது. நாமூன் பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ப்ளஸ் ஐநான்கு இருபது, இருபது பெருக்கல் மூணு அறுபது, அறுபது பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது நூற்றி இருபது மதிப்பு. இரண்டின் கூடுதல் எனும் பொழுது இருபத்தி நாலு ப்ளஸ் நூற்றி இருபது எனும் பொழுது நூற்றி நாற்பத்தி நான்கு மதிப்பாகும். இனி மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் மூணு ஃபேக்டோரியல் மைனஸ் இரண்டு ஃபேக்டோரியல் மதிப்பு கேட்டிருக்கு. மூணு ஃபேக்டோரியல் எனும் பொழுது மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்றுன்னு குறிப்பிடலாம். மைனஸ் ரெண்டு ஃபேக்டோரியல் எனும் பொழுது ரெண்டு பெருக்கல் ஒன்று. இரண்டின் பெருக்கல் பலன் மதிப்பு மூ ரெண்டு ஆறு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று இரண்டு, ஆறு மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு நான்கு ஆகும். நான்காம் சப்டிவிஷன் மூணு ஃபேக்டோரியல் பெருக்கல் நாலு ஃபேக்டோரியலின் மதிப்பு கணக்கிடணும். இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். மூன்று ஃபேக்டோரியல் எனும் பொழுது மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் நாலு ஃபேக்டோரியலுக்கு நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று. அந்தந்த எண்கள்லேருந்து ஒவ்வொரு எண்ணாக குறைக்கிறோம். மூ ரெண்டு ஆறு பெருக்கல் நாமூணு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு மதிப்பு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு பெருக்கல் ஆறுங்கிறப்ப ஆறு நான்கு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, ஆறு பெருக்கல் ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு பெருக்கல் ரெ பன்னெண்டு கூட்டல் ரெண்டு பதினாலு மதிப்பு ஆகும். நூற்றி நாற்பத்தி நாலு என்பது மதிப்பாகும். இனி ஐந்தாம் சப்டிவிஷன் பனிரெண்டு ஃபேக்டோரியல் வகுத்தல் ஒன்பது ஃபேக்டோரியல் பை மூணு ஃபேக் பெருக்கல் மூணு ஃபேக்டோரியல் என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஈஸியாக சுருக்கக்கூடிய முறை என்னென்னா நியூமரேட்டரில் பன்னிரெண்டு ஃபேக்டோரியலை குறைச்சிட்டே வரப்போ பன்னிரெண்டு பெருக்கல் பதினொன்று பெருக்கல் பத்து பெருக்கல் அடுத்து ஒன்பது எட்டுன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒன்பதோடு நம்ம நிறுத்திடுறோம். ஒன்பது ஃபேக்டோரியல்னு என்ன ஸ்டாப் பண்ணிடுறோம். ஏன்னா டினாமினேட்டரில் ஒன்பது ஃபேக்டோரியல் இருக்கிறனால இதை இதோடு நிறுத்துகிறோம். இப்போ ஒன்பதுக்கு அடுத்து ஒன்பது பெருக்கல் எட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் இது போல் கொடுக்காம சுருக்கமாக மதிப்பு கணக்கிடுவதற்காக இந்த வேலையை செய்கிறோம். டினாமினேட்டர் மதிப்பு அதே ஒன்பது ஃபேக்டோரியல் பெருக்கல் மூணு ஃபேக்டோரியல். இதில் ஒன்பது ஃபேக்டோரியல் ஒன்பது ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் பன்னிரெண்டு பெருக்கல் பதினொன்று பெருக்கல் பத்து. மூன்று ஃபேக்டோரியல் என்பதை எப்படி சுருக்கி எழுதலாம்? நான் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்றுன்னு கொடுக்கலாம். ஓர் மூணு மூணு நா மூணு பன்னெண்டு, ஓர் ரெண்டு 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 நாலு. ரெண்டு பெருக்கல் பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு பெருக்கல் பத்து இரநூத்தி இருபது மதிப்பு. டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று இருக்கிறதுனால அது நமக்கு எந்த ஒரு மாற்றமும் அமையாது. அடுத்து ஆறாம் சப்டிவிஷன். ஆறாம் சப்டிவிஷனில் என் ப்ளஸ் மூணு factorial divided by n plus ஒன்று ஃபேக்டோரியலின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய என் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியலை விட இரண்டு எண்கள் நியூமரேட்டரில் நமக்கு அதிகமாக இருக்குது. எனவே நியூமரேட்டர் மதிப்புகள் ஃபேக்டோரியலை சுருக்கிக்கிட்டே வரோம் அப்படின்னா என் ப்ளஸ் மூன்று, இதற்கு முன்னாடி உறுப்பு என்ன இருக்கும்? என் ப்ளஸ் இரண்டு, இதற்கு முன்னாடி என் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கும். டினாமினேட்டர் என் ப்ளஸ் ஒன்று இருக்கிறதுனால அந்த என் ப்ளஸ் ஒன்னோட இதை ஸ்டாப் பண்ணிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல். இதில் n plus one n plus one cancel ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளானது என் ப்ளஸ் மூணு பெருக்கல் என் ப்ளஸ் இரண்டு என்பது இதற்கான தீர்வு ஆகும். Thank you.